அதாவது சார், pattimandram த்தில் தமிழ் அறிஞர்கள், பேச்சாளர்கள், பேராசிரியர் மட்டுமே வந்தால் அந்த pattimandram த்தில் புதிய விஷயங்கள் கிடைக்காது. பெல் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் இந்த pattimandram த்துக்கு வரும்போது வெவ்வேறு வகையான சுவாரஸ்யமான பேச்சுக்கள் கிடைக்கும். எங்கள் pattimandram த்தை உங்களுக்கு ஒரு பெரிய வசதி என்ன அப்படின்னா, எங்கெங்கே கைதட்டணும்னு நானே உங்களுக்கு சொல்லிடுவேன், எங்கெங்கே சிரிக்கணும்னு நான் சொல்லிடுவேன். நீங்கள் ஆளாக மட்டும் உட்காந்தா போதும், குழப்ப வேணாம். இந்த இடத்துல என்ன செய்யணும் ஏது செய்யணும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படியே இறக்குங்க, சூப்பர். காலை நீட்டுங்க சார், இடிக்கிறதுக்குள்ளே மறக்குங்க, முதுகை காட்டுங்க, சட்டையை கழுத்துங்க, ஆ காட்டுங்க, ம் பல்லை காட்டுங்க, நாளைந்து பல்லை விளக்குங்க,
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
போயிடும். அதுக்காகத்தான் சுருக்கிட்டோம். அதே போல் அப்படி கிடையாது. இந்த காலம்னா லேசாவா நாங்கள் புது புது பட்டு புடவைகள் வச்சுருக்கிறோம். ஏன்னா உண்மையிலே கொரோனா காலத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த சேலையெல்லாம் என்றைக்கு நம்ம உடுத்தி எங்கே வெளியே போக போகிறோம்னு ஞாயிற்றுக்கிழமை கூட அதுக்கு லீவ் விடாமல் ரொம்ப அவங்களா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஜோக்கு சொல்கிறோமே என்னமோ ரெண்டாக வச்சோம், சிரிச்சுட்டு அங்கிட்டு போய் வந்துட்டு போங்க, இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொல்கிறேன் பார். அதுதான் ஆச்சரியம். இப்போ கேமரா இருக்குன்றக்கா சிரிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியம் தான். எல்லாருமே கேமராவுக்காக புன்னை செய்வது மட்டுமே இப்போ ஆளாகி போச்சு. அன்னைக்கெல்லாம் மாப்பிள்ளை எப்படி இருக்கேன்னு கேட்பேன். நேற்று ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் இருக்கேன்னு கேட்குறேன். பார்த்தீங்களா, காலகட்டம் ரொம்ப மாறி சார். நல்லா இருக்கீங்களா அப்படின்றா சார். நல்லா இருக்கேன்னா அவன் நல்லா இல்லாமல் போயிட்டான். இதெல்லாம் நல்லா இருக்கானே, நம்ம ஆச்சரியமாக இருக்கும். அந்த வகையில் இந்த காலத்துலேயும் சும்மா இல்லை சார். இப்போ பெருமையாக பொழுதனைக்கு அந்த காலத்தில் பெருமை என்ன? அந்த காலத்தில் அந்த காலத்தில் பெண்கள் கூந்தல் அவுத்துட்டா நெழு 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 நெழுன்னு தரையில் வந்து விழுந்துருக்கு. எங்கள் அப்பத்தாலாம் கரெக்டாக நாலே முக்கால் அடி தான் கூந்தல் அவுட்டுச்சுன்னா மொந்தும் தரையில் வந்து விழும், அவ்வளவு நீளம். அதுக்காக இன்னைக்கு இல்லைன்னு இன்னைக்கு விழுது, தனியாக விழுது தொப்புன்னு. ஏம்மா கீழே விழுந்துச்சு, வேற வாங்கிட்டேன் நூற்றி இருபது ரூபாய்க்கு புதுசு, அதில் பேனு ஈர் பெரிய போச்சுடி அப்படி. பார்த்தியா? அதைத்தான் சொல்கிறோம். ஒன்று அப்படி விழுது, இல்லை இப்படி விழுது. ஆமாம், அது அவங்களுக்கு கரெக்டாக வர இருக்கும். அந்த மாதிரி சிறப்பாக இந்த காலத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது சார். மகிழ்ச்சி இருக்குது. நீங்கள் சும்மாவே பெருமையே பேசிக்கிட்டு இருக்காங்க, புதுசுக்கு மாறுங்கன்னு சொல்கிறதுக்காக கொங்கு மண்டலத்து பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்ச பேச்சுமே. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களிலே மரியாதையாகவும் சிறு வயசு குழந்தை கூட நான்கு வயசு மூணு வயசு குழந்தை கூட மரியாதையாக பேசுகிற மரியாதையான ஒரு மொழி, நாகரிகமான மொழி கொங்கு மண்டலத்து மொழி. பார்த்தீங்களா? ஏனுங்க சாப்பிட்டீங்களாங்க, ஏனுங்க தூங்குனீங்களாங்க, என் ராசாத்தி, என் கண்ணு பார்த்தீங்களா, சாமி இந்த பார்த்தீங்களா. எங்கள் மதுரையில் எண்பத்தி மூணு வயசுக்காரர் அப்படியே தூக்கி போட்டு சங்கில் மிச்சன்னு வச்சுக்க, உன் டப்பா டான்ஸ் ஆடி போயிட அப்படின்வான். நான் இந்த டப்பா எத்தனை வருஷம் பார்த்துன்னு டான்ஸ் ஆடி நான் ஒரு நாள் கூட பார்த்தேன். இப்படி மாறும். அதனால் அப்படி அந்த கொங்கு மண்டலத்தை பேசி பாசையை மொழியை இந்த மாவட்டத்தில் இல்லாமல் எல்லா மாவட்டத்திலும் கொண்டு சென்று வெளிநாடுகளையும் கொண்டு சென்று பெருமை சேர்க்கக்கூடிய பல்வேறு காலம் பட்டிமன்றத்தில் திப்பு தூ திப்பு சுல்தான் இந்த இந்தியாவுக்கு வரும்போது இவங்க பட்டிமன்றத்தை பார்த்துருக்காருன்னா பாருங்க எவ்வளவு அவரே மிரண்டிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றாண்டை கடந்த ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் கோவை சேர்ந்த சத்யா அவர்கள். பார்த்தீங்களா, பரவாயில்ல, இன்னைக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. நேற்று ரெண்டு பேரும் தூக்கி விட்டோம். காலங்கள் அப்படி ஓடிக்கிட்டு இருக்காது சார். அவங்க இந்த காலத்துக்கு பேசுகிறாங்க பாருங்க, கொடுமை பாருங்க. இப்படித்தான் மாறி மாறி நடக்கும். அதே போல் அடுத்த பெண்மணி பார்க்க அப்படி அதே கம்பீரமாக தெரியும். ஆனால் பாவம் பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போட்டுட்டு இவ்வளோதான். எல்லாருமே வெளியே காட்டிக்கிற கிடையாது. அங்கே மூச்சு அழைச்சிட்டே இருக்கு, அம்மா எழுப்புங்க சார் அப்படின்னு. அவங்க நிறையா pattimandram, பாட்டு மன்றம். அதாவது சார் பட்டிமன்றத்தில் தமிழ் அறிஞர்கள், பேச்சாளர்கள், பேராசிரியர் மட்டுமே வந்தால் அந்த பட்டிமன்றத்தில் புதிய விஷயங்கள் கிடைக்காது. பெல் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் இந்த பட்டிமன்றத்துக்கு வரும்போது வெவ்வேறு வகையான சுவாரஸ்யமான பேச்சுக்கள் கிடைக்கும். அந்த வகையில் நிறைய பாட்டு மன்றங்கள், பட்டிமன்றங்களை பேசி பழக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை சேர்ந்த சாதனா அவர்களுக்கு ஒரு பெரிய பார்த்தீங்களா. அதே போல் இந்த இடத்துல இன்னொரு சுவாரஸ்யம் பாருங்கள். எல்லாரும் ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அவங்க பாருங்கள் வேலூர், இவங்க பட்டுக்கோட்டை, இவங்க கோயம்புத்தூர் அப்படின்னு நீங்கள் ஒரே இடத்துல நாமக்கல்ல உட்காந்துட்டு ஏழு மாவட்டத்து பேச்சை ரசிக்க போகிறீங்க. அதான் ஒரு அழகு. ஒவ்வொரு மாவட்டம் அக்காலாம் எந்த மாவட்டம்னு தெரியாமலே சிலர் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லா ஊரும் எனக்கு என்ன சார் அப்படின்னு. அது மாதிரி அவங்க வேலூர், வேலூர் காட்பாடி, அந்த வேலூர் பார்த்தீங்கன்னா வெக்க அடிக்கிற நேரத்தில் குளிரும், குளு வித்தியாசமானது ஊராக இருக்கும். அப்படியாப்பட்ட ஊரில் பேச்சும் ரொம்ப வித்தியாசமாக கொடுக்க போகிறாங்க. மக்கள் தொலைக்காட்சியில் குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு தனி நிகழ்ச்சி, தமிழ் நிகழ்ச்சி ஒன்று நடத்துனாங்க. இப்போ பெரும் ஜாம்பவான்களிடெல்லாம் pattimandram பேசி வரக்கூடிய நல்ல ஒரு சிந்தனையாளர், நல்ல கவிதையாளர். நாங்கள் காமெடி ஜங்ஷன் ஒரு நிகழ்ச்சி சன் டிவியில் ஆரம்பித்தப்போ அந்த நிகழ்ச்சியில் அறிமுகம் எங்களுக்கெல்லாம். அந்த அளவுக்கு சிறப்பாக பேசக்கூடிய வேலூரை சேர்ந்த நித்திய பிரியா அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தையும் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். நிரம்ப ரசிக்கணும் சார். வாழ்க்கையில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நேற்று இருந்தவன் இன்னைக்கெல்லாம் மாப்பிள்ளை அப்படின்வான், இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லை. இதெல்லாம் அந்த காலத்தில். இப்போ அதுவும் குறைஞ்சிருச்சு சார். நைட்டில் இருந்தவன் காலையில் இல்லை சார், அப்படி சுருக்கிருச்சு. இதுக்கு இடையில எதுக்கு சார் நான் ரூபா வச்சிருக்கேன், நீ அது வச்சிருக்க, பொறாமைகள், வன்முறைகள்.
நிதர்சனம் இல்லாமல் போயிடுச்சு சார். நாலு வயசு பயலுக்கு டயாலிசிஸ் நடக்குது. அன்றைக்கி வேலூர் போயிருந்தோம், பொற்கோயில் அந்த உள்ள அரங்கத்துக்குள்ளே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூட்டு போகிறாங்க. ஐந்து வயசு பயலுக்கு சிகிச்சை நடக்குது, மூணு வயசு பயலுக்கு சுகர் இருக்குது, பிறக்கிற குழந்தைக்கு. இப்படி நோய் நொடிகள் அதிகரித்து போன நேரத்தில் நோய் நொடிகளை குறைக்கக்கூடிய அருமையான ரெண்டு மருந்து இருக்குது என்றால், நீங்கள் டென்ஷனாக இருக்கும்போது, கஷ்டமாக இருக்கும்போது, மன அழுத்தத்தோடு இருக்கும்போது நல்ல மெல்லிசான ஒரு இசையை கேளுங்க, டென்ஷன் குறையும். இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்த்து வாய் விட்டு சிரிங்க, டென்ஷன் குறையும். இது ரெண்டை தவிர வேறு வழி கிடையாது சார். அதுக்காகத்தான் இங்கே கூடியிருக்க அனைவருமே உண்மையிலே அறிவாளிகள். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கியிருக்கீங்க பார்த்தீங்களா. எதையுமே ரசிக்காதவனுக்கு ஐந்தாண்டு காலம் அதிகம் குறைவு சார். எதையுமே ரசிக்காமல் ஒரு மாதிரி தெங்காஞ்சி அவன் பாட்டு தெரிவான் கிருன்னு, அவனுக்கு தான் ஆயுள் காலம் கம்மி. பேர் சொல்லி பாருங்களேன், வாங்க இன்னைக்கு நாமக்கலுக்கு முத்து வர்றாருங்க, சிலர்கிட்ட வந்து அப்படின்வான். ஏய் சிரிப்பு காட்டுவாரியா காட்டி, அப்படி ஆள்கிட்ட நம்ம டச்சே வச்சுக்கிற கூடாது. இதுதான் விஷயம். இந்த பார்த்தீங்களா சிரிக்கும் போது எவ்வளோ அழகு பார்த்தீங்களா. செய்கூலி சேதாரம் இல்லாத ஒரு நகை புன்னகை. ரொம்ப நன்றி. இந்த இடத்துல நீங்கள் லேசாக கைதட்டிக்கிறணும். எங்கள் pattimandram த்தை உங்களுக்கு ஒரு பெரிய வசதி என்ன அப்படின்னா, எங்கெங்கே கைதட்டணும்னு நானே உங்களுக்கு சொல்லிடுவேன், எங்கெங்கே சிரிக்கணும்னு நான் சொல்லிடுவேன். நீங்கள் ஆளாக மட்டும் உட்காந்தா போதும், குழப்ப வேணாம். இந்த இடத்துல என்ன செய்யணும் ஏது செய்யணும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படியே நீங்கள் சிரிக்கல இந்தா இங்கிட்டு திரும்பி இது சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஊரை நாங்கள் வந்து பேச்சால் மட்டும் இல்லை, செட் பண்ணி கூட்டு வந்திருப்போம். நான் பேசும்போது நீ சிரி, அப்போத்தான் நீ பேசும்போது நான் சிரிப்பேன். என்ன மூணாவது சோக்கு சிரிக்கலை, நீ மட்டும் சிரிக்கலை, இப்படி ஒரு சண்டை நடந்துக்கிட்டே போகும். அதனால் கள்ளங்குடமில்லாத சிரிப்பு சார். நாம் சந்தோஷமான இடத்துல இருக்குன்னு நினைக்கிற விட நாம் இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிறது அதான் இருக்கிற அறிவாளித்தனம். அந்த நிகழ்வு இப்போ நடக்க போகுது. நல்லா எல்லாத்தையும் மறந்துட்டுங்க உட்காரு. இங்கே உட்காந்துட்டு டூ வீலரை பூட்டினியா, கேஸை நீ ஆஃப் பண்ணிருக்கும்போது சுவிட்சை எதுக்கு பாத்ரூம் சுவிட்சை போட்டு வந்துருப்ப நீ எல்லாம் அப்படின்னு பேசினா நாங்கள் என்னத்தை இங்கே உட்காந்துருக்க முடியும்? அதனால் எங்களோட இன்வால்வ் எல்லாத்தையும் மறந்துடணும், அப்படி இருக்கணும். ஏன்னா அந்த காலம் இந்த காலம்னு வச்சுருக்குறோம். எங்கள் தாத்தா நூற்றி பத்து வயசு இருந்தாரெலாம் பெருமையாக பேசுவோம். எங்கள் அப்பத்தா எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருந்துச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஆஸ்பத்திரியே போகாமல், அது இன்னும் குறிப்பு எப்படின்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தூங்குவாங்க. நான் கிராமத்துக்குள்ளே போவேன், எங்கள் அம்மா சொல்ல என்ன நடிச்சாமத்தில் வந்திருக்கேன், எட்டு மணியவே நடிச்சாமன்னு சொல்லுவாங்க. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்கினாலும் தாங்க அன்னைக்கு நூற்றி பத்து வயசு வாழ்ந்தான். இன்னைக்கு வாழ முடியுமா? யார் மகிழ்ச்சியாக இருக்கேன்னு தெரியுமா? இன்னைக்கு இப்போ சொல்கிறேன் கவனிங்க. உலகத்திலே மகிழ்ச்சியாக இருக்க யாருன்னா இந்த பேசிக் மாடல் ஃபோன் வச்சுருக்கேன் தான் சார். யாராவது வச்சுருக்கீங்களா? அந்த சின்ன ஃபோன் அறநூறுவா ஃபோன் யாராவது வச்சுருக்கீங்களா? நீங்களாம் எட்டு மணி நேரம் தூங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த ஃபோன் வந்தப்போ நம்ம தூக்க நேரம் குறைஞ்சி போச்சு. அந்த அறநூறுவா ஃபோனில் என்ன வசதி தெரியுமா? சார்ஜ் போட்டிங்கன்னா எட்டு நாளைக்கு செனப்பண்ணி மாதிரி அது பாட்டு கிடக்கு குண்டா.
ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாயிண்டாக தான் குறையும். நீங்கள் வாட்டுக்கு ஃபோனை வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் அது வாட்டுக்கு சார்ஜ் எதுவும் தேவையில்லை. நான்லாம் மதுரையில் ஏறி சென்னை வரைக்கும் அது வாட்டுக்கு கேம் விளாண்டுக்கிட்டே போவேன். ஒரே ஒரு கேம் தான் அதில் இருக்கும். என்னது? ஒரு பாம்பு மட்டும் நெளிஞ்சிக்கிட்டே இருக்கும், விடிய விடிய நெளியும். திருச்சிக்கிட்டு போனோன்னு என் பக்கத்து, சார் நம்மளை கடிச்சிடாதா அப்படின்ட்டான். உன்னை விட கடிக்க போகுது அப்படின்னு. பேசிக் மாடல் போன் சார். இதெல்லாம் நம்ம விளையாட்டாக சிரிக்கிறோம், இதுக்குள்ளே ஒவ்வொன்றும் பொருள் இருக்குது. இப்படியே விளாட்றோம். இருபது நிமிஷம் தொடர்ந்து பார்க்கும்போது என்ன ஆகுது? கண் பார்வை போகுது. இப்போலாம் நம்மளாம் தப்பிச்சிட்டோம். நம்ம அடுத்த தலைமுறைகள், இன்றைய தலைமுறை பிற்காலத்தில் கண்ணாடி இல்லாத குழந்தைய பார்க்க முடியாத நிலைமை வரும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படி ரெஸ்ட் ஆகிறதுக்காக, குழந்தைய அமர்த்துறதுக்காக ஃபோனை கொடுத்துட்டு போயிடுறோம். அதுவே ஒரு நோயாக போயிடும். அதனால தான் சொன்னேன், அந்த பேசிக் மாடல் ஃபோன் இருக்கு தட்டிங்க, யாரும் தவறாக போட்டு எடுக்கலை, வாட்ஸ்அப்பில் கெட்டதை அனுப்பலை, யாருக்கு வன்முறையை பரப்பலை. ஒரே ஒரு பொம் அப்படி சூர்யாந்தியை போட்டு வாழ்க வளமுடன் வரும் ஒரு பிக்சர். இன்னொன்று, அந்த ஃபோனோட வசதி என்னென்னா, அப்படி ரோட்டில் பேசிக்கிட்டே ஒருத்தன் போகிறேன், லாரி இடிச்சிருச்சு, ஃபோனு விழுந்து லாரி ஏறிச்சு ஃபோனில், எடுத்து பேசிட்டு போகிறேன். வேறு என்ன மாப்பிள்ள அண்ணன் என்ன செய்கிறாரு பார்த்தீங்களா? அதனால் சார் அறநூறுவா தான், இரநூறுவா ரப்பர் பேண்டில் சுற்றிருப்பேன், பேட்டரி கீழே விழுந்துடக்கூடான்ற. ஃபோன் வச்சு இங்கிட்டு வச்சு பேச மாட்டேன், இங்கிட்டு திருப்பி ஸ்பீக்கரை வச்சு பேசுவேன். ஹலோ ஹலோ சத்தமாக பேசு, ஊருக்கே கேட்க அவனுக்கு கேட்காது. அப்படி ஒரு வினோதமான ஃபோன். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் சார். அதனால் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்குங்க. அந்த காலம்னு பேசும்போது பெரியவங்களாம் கைதட்டி அவங்கள உற்சாகப்படுத்துங்க. இந்த காலமேன்னு பேசும்போது இளைஞர்கள் குழந்தைகள்லாம் கைதட்டினீங்கன்னா இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நிரம்ப மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக இருக்கும். எதுக்காக சொல்லேன்னா, ஒரு நிமிட சிரிப்பு இந்த இடத்துல வந்திருக்குங்க. எதை நேரத்தை பொழுதுபோக்கிற்காக இல்லை, பொழுது ஆக்குவதற்காக வந்திருக்கீங்க. ஒரு நிமிட சிரிப்பு ஒரு கிராம் தங்கத்தை விட விலை உயர்ந்தது இன்னைக்கு காலகட்டத்தில். சிரித்து பாருங்களேன் சார், நாங்கள் பெரிய கோடீஸ்வரங்க. அந்த காலத்தில் ஒரு மனுஷன் சிரிச்சானா பக்கத்தூர் வரைக்கும் கேட்கும் சார் சத்தம், அடுத்த தெரு வரைக்கும் கேட்கும். மாற்று உடை இருக்காது, பையில பத்து பைசா இருக்காது, ஆனால் அவனை மாதிரி சந்தோஷமா இருந்து யாரும் கிடையாது. தாத்தன் பாட்டத்தை கேள்வி பாருங்க, திண்ணையில் உட்காந்து வெத்தலாவை போட்டு சிரிச்சா எப்படி இருந்துச்சு அந்த சிரிப்பு? அப்படின்னாரு. பளிச்சட்டு கல்லு கீழே வந்து நாய் தூக்கிட்டு ஓடி இருக்கு. பார்த்தீங்களா சார்? இதான் சிரிப்பு. வசதி இல்லாதப்ப அப்படி ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு இவ்வளோ இருக்குது, கார் இருக்குது, ரெண்டு மூணு ஃபோன் வச்சிருக்கான், ரெண்டு கார் வச்சிருக்கான், ரெண்டு பங்களா வச்சிருக்கான். ஆனால் அவன் சிரிக்கல, அவனுக்கே கேட்கல. இவ்வளோதான். ஏதோ செனப்பூனை குட்டி ஓடுற கத்துன மாதிரி இவ்வளோ. அப்போ என்ன ஆச்சு, எல்லாருக்கும் வசதிகள் பெருகிச்சு இந்த காலத்தில், வாழ்க்கை சுருங்கிருச்சு. பிரமாதமாக இன்னொன்று சார், யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ அவங்களாம் டாக்டருக்கு நேரம் ஒதுக்கிறீங்க. ஒருத்தன் வாய் புண்ணுன்னு போனேன், அடியில் வாய் புண்ணுன்னு உனக்கு டாக்டர் தான் வாய் பூண்டு பத்தாயிரத்தை அப்படின்ட்டார்.
சும்மா ஒரு மாத்திரை காமெடி அவ்வளோதான் இருக்கும். அங்கே ஒரு ஆள் கைதிட்ட வந்துட்டு என்ன வாய்ப்புன்னு வா என்னங்க உளறாரு, அவ்வளோதான். இது கூட பாருங்கள், இந்த காலத்தில் லென்த்தாக சொல்ல கேட்கறதுக்கு டைம் இல்லை, சுருக்கி சுருக்கி சொல்ல வேண்டியது. முன்னாலாம் பெருசாக சொல்லுவோம் நகைச்சுவை, இப்போ அப்படி கிடையாது. சார் நீங்கள் நான் ஸ்பெஷல் வார்டில் இருக்கணுமா நார்மல் வார்டில் இருக்கணும், எந்த வார்டில் இருக்கேன் பட் நான் இருக்கணும், அதுக்கு என்ன வசதி மட்டும் பாருங்கள். குழப்பம் எல்லா இடத்துலையும். வாங்க சார் உட்காருங்க. டாக்டர் பேர் என்ன? வாழ வந்தேன். அப்போ இருக்கு இங்கே வந்தேன். வெறுக்கிறாரு. இன்னொருத்தன் போய் டாக்டர் சாகலாம்னு இருக்கேன் சார். கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கீங்க, வாங்க ஆப்ரேஷன் தொடங்கும். பதட்ட நிலை, பதட்டம் எல்லா இடத்துலையும். சொல்கிறேன் பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா, முன்னோ எங்கள் அப்பா சார் எண்பத்தெட்டு வயசு வரை ஆஸ்பத்திரியே போகல சார். சுற்றி அப்படி வேலி இருக்கும், ஒரு மாதிரி அரிப்பு நமச்செல்லாம் அந்த குப்பை மணி குழந்தைகளுக்கு. இன்றைக்கெல்லாம் ரேஸு கீழே விழுந்துட்டா உடனே எக்ஸ்ரே ஈசி அது இதுன்னு எடுத்து எழுபத்தாயிரம் ரூபா செலவு பண்ணுறான். அன்னைக்கு விழுந்துட்டா ஒரு கிழவி அந்த முக்கு கடையில் விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வாப்பா கால் ரூபாய்க்குன்னு சொல்லும். அப்படியே எடுத்து ரேஸை நீ விடும், சரியா போச்சா கொடுப்பா, பதினோரு மணிக்கு வேலைக்கு போயிடுவான். அப்படி ஆஸ்பத்திரிக்கே போகாமல் இருந்திருக்காங்க. இன்னைக்கு போய் உட்காரன் டாக்டர்கிட்ட, டாக்டர் சொல்கிறார், உட்காந்தோன்னே சொல்லிட்டார், மெதுவாக கையை தூக்குங்க, அப்படியே இறக்குங்க, சூப்பர், காலை நீட்டுங்க சார், இடிக்குது உள்ளே மறக்குங்க, முதுகு காட்டுங்க, சட்டையை கழுத்துங்க, ஆ காட்டுங்க, ம் பல்லை காட்டுங்க, நாளைந்து பல்லை விளக்குங்க, மூக்கை காட்டுங்க, முடியை வெட்டுங்க. எல்லாம் பார்த்துட்டு நாற்பது நிமிஷம் கழிச்சு என்ன செய்யுது அப்படின்ட்டார். அவன் சொன்னேன், என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன் அப்படின்ட்டான். ஓ முதலே சொல்ல வேண்டிய நீ முதலே கேட்க வேண்டியா, நீ வந்தோடனே கையை நீட்டு காலை நீட்டுன்னு நீட்டு நீட்டு நீட்டி விட்டு போயிட்டியா மொத்தமாக. எது என்னன்னு கேட்க வேணாமா சார்? ஒருத்தர் சும்மா மேடம் அடி வயிற்றுல ஏதோ சுருக்கு சுருக்குன்னு இருக்கான். இவர் அப்போ தான் புதுசாக மிஷின் வாங்கியிருப்பார் போல. என்னது சுருக்கு சுருக்குன்னு தான் குப்பரக்கு போட்டு முப்பத்தாறு தையல், இங்கே ஆரம்பித்த தொட்டை வரைக்கும் குறுக்கு வாக்கல முப்பத்தாறு தையல் போட்டு அதில் பாதியில் நரம்பு இல்லைன்னு சொல்லி கோணூசி வச்சு சணல்லாம் வச்சு தச்சு பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சுட்டேன் உட்காந்துருக்கான். இந்த லாட்டம் செம்பில் தண்ணியை கொடுத்துருக்காரு, குடிங்க. டாக்டர் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு குளிக்கிறேனே, இப்போ தானே இத்தனை தையல் போட்டீங்க, எதுக்கு இவ்வளோ தண்ணியை குடிக்க சொல்லி குடிங்க, எங்கேயாவது ஒழுகுதான் பார்ப்போம் அப்படின்னு காட்டு. அவன் வகுத்தை பிடிச்சிக்கிட்டே ஒன்று வந்தான் வெளியே, நல்ல டாக்டராக கொத்தனாராயா அப்படின்னு. எல்லாத்தையும் எகடாசி நக்கல் மேடம். டாக்டர் உட்காந்தோடனே வெயில் கிளம்பார் சார், ரொம்ப வெக்கையாக இருக்குது, சூடு பிடிச்ச மாதிரி இருக்கு உடம்பு. அவர் ரொம்ப விவரமாக டாக்டரு, யூரின் போகும்போது எரியுதா? நான் பொருத்தி பார்க்கல சார். பாதி இதை போய் பேசலாமா சார்? ஒரு குழப்பத்தில் இருக்காங்க சார். அதெல்லாம் மறந்து இந்த மகிழ்ச்சி தாய் குழந்தைங்களாம் மகிழ்ச்சியாக சிரிங்க. தாய் குழந்தைங்க ரொம்ப சிரிங்க. பார்த்தீங்களா பேசுகிறது நான் ஸ்நாக்ஸ் போங்க.
பார்த்தீங்களா? இதுதான் சார் ஒரு மனிதனுக்கு ஏற்பட அவனுக்கு அவனுக்கான உழைப்புக்கான ஊதியம் கிடைக்காது. அது என் மின்னுக்கு கொண்டு வந்து அந்த வாடகை குப்புன்னு என் மூக்கில் அடிக்குது. இதோட எப்படி நான் டாக்டர் ஜோக்க சொல்ல முடியும்? டாக்டரே வேணாம்னு ஒதுக்கிட்டேன், போதும் உங்கள் சாவசமே எனக்கு வேணாம் அப்படி. அப்படி தாய் குலங்கள்லாம் சிரிங்கம்மா. ஏன்னா அந்த காலத்துலேருந்து பெண் இள வயதில் தோழி, நடு வயதில் முதுமையில் நம்மளுக்கு தாய், பல்வேறு பரிணாமங்களை செய்யக்கூடியவர் சார். பெண்ணை நீங்கள் மதித்தால் பெண் பெண்ணாவாள், பெண்ணை வழிபட்டால் அவள் தெய்வம் ஆவாள், பெண்ணை அப்படியே விட்டால் பெண்ணாவாள். நம்ம நடந்துக்கிறது. ஆனால் நீங்கள் என்னென்னா சிரித்து பழகுறத ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு சீரியல் பார்த்து பழகிட்டீங்க. திருட வந்திருக்கேன், அவனும் சேர்ந்து மூணு சீரியல் பார்க்குறானே, என்னக்கா இப்படி ஆயிடுச்சு, ஆமா தம்பின்னு அவனும் காப்பியை குடிச்சிட்டு காலை நீட்டி பாயில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு திருடன் திருட போனவன் உடனே வரத்தானே சார் பார்ப்பேன். ஒரு வீட்டில் திருட போனவன் அஞ்சு மணி நேரம் கழிச்சு வந்திருக்கான். வெளியே இன்னொருத்தன் கூட இருந்தவன், ஏன்டா இவ்வளோ நேரம் லேட்டு? ஏ சும்மாரா, அங்கே ஒய்ஃபை இருந்துச்சு, ரெண்டு படம் டவுன்லோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். எப்படிலாம் ஆயிட்டேன் பாரு சார். அந்த அளவுக்கு சீரியல் பார்க்குறோம். ஒரு அம்மெல்லாம் நைட்டு சாம ஒன்றரை மணிக்கு டிவி கடைக்கு ஃபோன் பண்ணிருக்கு, ஹலோ ராஜ் எலக்ட்ரானிக் கடையா? அவன் பதட்டத்தில் அந்த நேரம், ஹலோ யாருங்க நேரம் என்னங்க என்னங்க மேடம், உடனே வீட்டுக்கு வாங்க சார், எனக்கு என் புருஷனுக்கு ஒரே சண்டை. சண்டால பாதகத்தி ஒரு மணிக்கு உன் புருஷனுக்கும் சண்டைக்கு எனக்கு எதுக்கு டிவி கடைக்கு ஃபோன் பண்ணுற? நீங்கள் என்ன சார் சொன்னீங்க, டிவி வாங்கி எந்த பிரச்சனையும் எந்த நேரம் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. அவன் டிவியில் புள்ளி புள்ளியாக வந்தால் ஃபோன் பண்ண சொல்லியிருக்கான். புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு அவன் ஃபோன் பண்ண சொல்லியிருக்கான். எப்படி எப்படி நகைச்சுவை நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். அதனால் நீங்கள் முழுமையாக சிரிக்கலாம். நாங்கள் சிந்தனை சொல்லியெல்லாம் இனி மக்கள் நிலை மாற்ற போகிறல. காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராவது கேட்குறாங்களா? மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிச்சவர், அவருக்கு பாராட்டு விழா நடக்குது. சார் பெரிய விஷயம் சார், இப்படி கூணும் கருவிக்குள்ளே ஒரு ஆள் பேசுகிறத கண்டுபிடிச்சிட்டிங்களே அப்படின்னு பாராட்டு விழா. சார் இந்த கருவியும் நீங்களும் கடவுளோட பெருசு அப்படி சொல்லாங்க. பெண்கள் தான் இந்த கருவியை விட பெருசு. என்ன சார் சொல்கிறீங்க, எவ்வளோ பெரிய கருவி? என் கருவியை தேவைன்னா ஆஃப் பண்ணலாம், அதுகளை ஆஃப் பண்ணவே முடியாது. எப்போ எண்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் எப்படி காமெடி பண்ணிட்டு போயிருக்காங்க பார்த்து, அப்பயே தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லை, சிரிக்கும் போது மட்டும்தான் உடம்புல உள்ள ஆறு லட்சம் நரம்பு வேலை செய்யுது. ஒரு ஆள் நம்பலை. ஏன்னா வெறும் எண்ணி பார்த்தானாக்கும் எப்படி இதை எண்ணி பார்க்க முடியும்? ஆனால் ஒருத்தன் தற்கொலை பண்ணி போகிறப்ப தற்கொலை பண்ணணும்னு சொன்னவரை சொல்கிறேன், யோ என்னையா தற்கொலை, என்ன இந்த கடவுள் எனக்கு என்னையா கொடுத்தாரு? கடவுள் என்ன குறை சொல்கிற? கடவுளை குறை சொல்லாதியா? உன் கிட்னி எவ்வளவு? நாலு லட்ச ரூபா. ஹார்ட் எவ்வளவு? அஞ்சு லட்ச ரூபா. பார்த்தியா?
கணையம் எவ்வளவு, கல்லீரல் எவ்வளவு, பூரா கால்குலேஷன் போட்டு ஒன்றரை கோடி வந்துருச்சு. ஒன்றரை கோடி ரூபா அசட்டை உனக்கு கடவுள் கொடுத்துருக்காரியா, அவரை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமாம் சார், சாரி சார். வீட்டுக்கு போனேன், மறுபடியும் ஓடியாந்தான். எல்லாம் சரிதான் சார், ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு, என்ன செய்ய பூரா உள்ளே வச்சுட்டாரே, ஆத்திர அவசரத்துக்கு நம்ம வெளியே ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு கிட்னி கிட்னி மாற்றி விட முடியலையே. அவன் பாருங்க, அவனுக்கு வகுத்தறிச்சல். இப்படி தான் பார்த்துருக்குறோம். இந்த நிகழ்வு இதே சுறுசுறுப்போடு இப்போ முதலாவதாக தொடங்குது. இந்த வாழ்வின் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய இந்த நவீன காலம் மகிழ்ச்சி அளிக்குதா, இல்லை நம்ம பாரம்பரியமாக வாழ்ந்த நம்ம பண்பாடு? ஏன்னா உலகத்திலே பார்த்த உடனே பத்தாவது செகண்டில் சாப்பிட்டீங்களான்னு கேட்குற ஒரு உணர்வு இருக்குன்னா அது தமிழ் இனத்துக்கு மட்டுமே சொந்தமானது. Hello, how are you, fine அப்படி அந்த சிம்பிளான வார்த்தை இல்லாமல், சோடனையான வார்த்தை இல்லாமல் உள்ளேருந்து வர்ற வார்த்தை. நிறைய வீட்டில் பாருங்கள், அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது, கூல்ட்ரிங்க்ஸே அவங்க குடிச்சிருக்க மாட்டாங்க, வந்த கெஸ்ட்டுக்காக பக்கத்து கடையில் வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி விருந்தோம்பல் எங்கேயும் பார்க்க முடியாது. வெளிநாட்டெலாம் பார்த்தா அதில் ஒரு சின்ன பழக்கம், நல்ல பழக்கம் என்னென்னா, நான் இடிச்சிட்டேன் வெளிநாட்டில் போ போகும்போது ஒரு ஆளை இடிச்சிட்டேன், அவர் சாரின்னு சொன்னார். சாரி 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 சிரிக்கிறேன் யாரை பார்த்தாலும். நம்ம ஊரில் இடிச்சிட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன யார் தெரியுமா? எங்கள் அப்பா கவுன்சிலரு, எங்கள் மாமா வட்ட செயலாளர் அப்படின்னு. இடித்ததுக்கு எதுக்கு அவரெல்லாம் வராங்க? நான் இடித்ததுக்கு வெளிநாட்டில் அவன் சாரின்னு சொன்னான் சார். யாரை பார்த்தாலும் புன்முறுவல், அழகாக சிரிக்கிறேன், ஹலோ இது நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கேன்ட்டு. மறுநாள் நான் எங்கள் மதுரையில் வாக்கிங் போகும்போது ஒரு ஆறே காலை போல் ஒரு ஆளை பார்த்து ஹலோ அப்படின்னு, திமுறா உனக்கெல்லாம் திமுறேன்டா, நானே இஎம்ஐ கட்ட முடியாமல் போய்கிட்டு இருக்கேன், உனக்கு ஹலோன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு செய்வனை வச்சு போயிட்டேன். ஏண்டா ஹலோண்ட கடை செய்வனை வைக்கிற? அதனால் நம்ம நாடுக்கு அங்கே நாடுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, அதை செய்யவே முடியாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.